ஈஸியாக குயிக்காக டேஸ்ட்டாக vendakkai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 200 கிராம் வெண்டைக்காயை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்துக்கலாம். இது சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நான் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா குழம்புக்கு வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். அதனால தான் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் நல்லா போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸ் 2 தக்காளி போட்டு நல்லா குழைவாக வணக்கிடலாம். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கலாங்க. இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வணக்கி வச்ச வெண்டைக்காயும் உள்ளே சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் பார்த்திங்கன்னா ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்தி வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். வெண்டைக்காயும் ஓரளவுக்கு வெந்துடணும். வெந்தக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காயை உள்ளே சோம்பு போட்டு அரைச்சி உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்தி இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, தேங்காய் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ சூப்பரான vendakkai kulambu ரெடி. இது பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.